உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாய் இருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
தியானம்.
அன்பான தேவனுடைய ஜனமே, அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் நாடு கடத்தப்பட்டு மிகுந்த பாடுகளின் மத்தியில் உங்கள் சகோதரன் உங்கள் உடன் பங்காளன் என்று தேவனுடைய பிள்ளைகளோடு தன்னை ஐக்கியப்படுத்தி தாழ்மைப்படுத்தும் ஆவிக்குரிய குணாதிசயங்களை அறிய முடிகிறது. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று நம் ஆண்டவர் கூறுகிறார். தான் அநியாயமாய் கைது செய்யப்பட்டும் தீர்ப்பளிக்கப்பட்டும் பத்மு தீவிற்கு நாடு கடத்தப்பட்டிருந்தும் யாரையும் குற்றப்படுத்தாமல் நான் பத்மு தீவிலே இருந்தேன் என்று மிகவும் மனரம்யத்தோடு எழுதுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற சகல உபத்திரவங்களும் தன்மேல் வந்தது என்று கூறுகிறார். கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ரோமர் எட்டு பதினேழு. தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். ஒன்று பேதுரு மூன்று பதினேழு. அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியை நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்று பனிரெண்டாம் அதிகாரம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். எபிரேயர் பதிமூன்று பதிமூன்று. மேற்கூறியுள்ள கர்த்தருடைய வசனங்கள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளான யாவரும் உபத்திரவத்தை பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எந்த இடுக்கமான நெருக்கமான நிலைகள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் வந்தால் அதை சகித்து அதன்மேல் ஜெயம் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சத்தியம் போதிக்கிறது. கிபி எண்பத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறு வரை ரோம பேரரசை ஆண்ட மன்னன் டொமிஷியன் கிறிஸ்தவர்களையும் சபைகளையும் பல உபத்திரவங்களின் வழியாக பாழ பாழ்படுத்தினான். கர்த்தருடைய வசனங்களை பிரசங்கித்ததற்காகவும் கிறிஸ்துவே மெய்யான தேவன் என்று சாட்சியாய் நின்றதற்காகவும் தொண்ணூறு வயதாயிருந்த அப்போஸ்தலனாகிய யோவானை கிபி தொண்ணூத்தி ஐந்தில் பத்மு தீவிற்கு நாடு கடத்தினான். அத்தீவானது இன்றைய துருக்கி நாட்டின் மேற்கு பகுதியில் உள்ள அட்ரியாட்டிக் கடலில் சுமார் பத்து மைல் நீளமும் ஆறு மைல் அகலமும் கொண்ட தீவாகும். இன்று அத்தீவானது பட்டினோ என்று அழைக்கப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் தங்கியிருந்ததாக கூறப்படும் குகை ஒன்று இன்றும் சுற்றுலா பயணிகளுக்கு காண்பிக்கப்படுகிறது. கரடு முரடான பாதைகளும் புதர்களும் விஷ ஜந்துக்களும் நிறைந்த இந்த தீவில் உள்ள செப்பு சுரங்கங்களில் அந்நாட்களில் கைதிகள் கடினமான வேலை செய்ய பணிக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலனாகிய யோவானும் இக்கடுமையான வேலைகளை செய்தவராய் இருந்தார் என்று சில வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் உண்டாயிருந்த கடுமையான துன்பங்கள் பாடுகள் மத்தியிலும் கிறிஸ்துவுக்குள் தன்னை உத்தமராகவும் விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் பூரணமாக இருந்தபடியால் தெய்வ தீர்மானத்தின்படி தானியேலுக்கு எழுபதாவது வாரத்தை குறித்த ரகசியங்களை மறைத்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினார். இஸ்ரவேலர்கள் வனாந்திர வாழ்க்கையில்தான் மோசே மூலமாய் தேவ கட்டளைகளை பெற்றுக் கொண்டார்கள். சவுல் ராஜாவிற்கு பயந்து வனாந்திரத்திற்கு வாழ்ந்த தாவீது தேவாதி தேவனை புகழ்ந்து உன்னதமான பல பாடல்களை பாடி தேவனை மகிமைப்படுத்தி தேவனால் மேன்மைப்படுத்தப்பட்டான். தேவனுடைய உத்தம தீர்க்கதரிசியான எசேக்கியேல் நாடு கடத்தப்பட்ட நிலையில்தான் உன்னதத்தை சார்ந்த பல தேவ தரிசனங்களை பெற்றான். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. மேற்காணும் கர்த்தருடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் யாவற்றையும் சகித்து சுமந்து பாக்கியம் என்று எண்ணி அவைகள் ஒன்றினாலும் நம்முடைய விசுவாச கப்பல் சேதமடைந்து விடாதபடி காத்து கொண்டவர்களாய் ஓடி கிறிஸ்துவின் நாளில் காணப்பட்டு அவரோடு சேர்ந்து கொள்ளவே நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டம் காணப்படுகிறதாய் இருக்க வேண்டும். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது வசனம்.
அப்போஸ்தலனாகிய பவுலடியார் தன்னுடைய பாடுள்ள ஊழிய பாதையில் நின்று யோசிக்காமல் ஆவியானவருக்குள் ஓடிக்கொண்டே ஊழியம் செய்தார். ஒன்றினாலும் அப்போஸ்தலனாகிய பவுலடியாரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆகையாலே அவர் பிரசன்னமாகும் அந்நாளிலே ஜீவ கிரீடத்தை தனக்கு கிறிஸ்து இயேசு தந்தருள்வார் என்று உறுதிப்பட கூறுகிறார். இப்படிப்பட்ட பாடுகளின் வாழ்க்கையாகிய வனாந்திர அனுபவத்தின் மத்தியிலும் அப்போஸ்தலனாகிய யோவான் கிறிஸ்து இயேசுக்கு உண்மையுள்ளவராய் இருந்தபடியால் தானியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்டு வெளிப்படுத்த மறுத்த எழுபதாவது வாரத்தின் தேவனுடைய கடைசி கால தேவ திட்டங்களை தேவன் வெளிப்படுத்தப்பட பாத்திரமாய் காணப்பட்டார். அந்தி கிறிஸ்துவின் ஏழாண்டு உபத்திரவ காலங்களை பற்றி தேவனாகிய கர்த்தர் வேதாகமத்தில் ஆங்காங்கே தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு தன்னுடைய சகல கடைசி கால ரகசியங்களையும் வெளிப்படுத்த சித்தம் கொள்ள அப்போஸ்தலனாகிய யோவான் தேவனுடைய பூரண கிருபைக்கு பாத்திரமாய் எண்ணப்பட்டார். இஸ்ரவேலர் சீனாய் வனாந்தரத்தில் தான் மோசே மூலமாய் நியாயப்பிரமாணத்தை பெற்றுக் கொண்டார்கள். சவுல் மன்னனுக்கு பயந்து வனாந்தரங்களில் வாசம் பண்ணின போதுதான் தேவ ரகசியங்களை வெளிப்படும்படியான பல அருமையான சங்கீதங்களை தாவீது பாடினார். நாடு கடத்தப்பட்ட நிலையில்தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி பல தெய்வீக ரகசியங்களையும் வெளிப்பாடுகளையும் அடைந்து கொண்டார். எந்த இடுக்கமும் ஒடுக்கமுமான சிலுவையை அனுதினமும் சுமந்து செல்லும் பாதையில் மன ரம்மியத்தோடும் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற சகல உபத்திரவங்களையும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிற தேவனுடைய பிள்ளைகளையே தேவாதி தேவன் மேன்மைப்படுத்துவார்.